இன்னைக்கு நாம வந்திருக்க ஊர் பார்த்தீங்கன்னா trichy மாவட்டத்தோட Manachanallur தொகுதி. இங்கே தான் நாம இப்போ public opinion எடுக்க போகிறோம். இந்த தொகுதியோட எலெக்ஷன் ஹிஸ்டரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் உருவான தொகுதி தான் Manachanallur தொகுதி. அதுக்கப்புறம் மூணு எலெக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. அந்த மூணு எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு. மூணாவது அதாவது கடைசியாக நடந்த எலெக்ஷன் வந்து dmk ஜெயிச்சிருக்கு. முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு எலெக்ஷன்லுமே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஓட்டில் தான் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு. ஆனால் லாஸ்ட் எலெக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ப்ளஸ் ஓட்டில் வந்து dmk வந்து இங்கே ஜெயிச்சிருக்கு. இந்த தொகுதியோட வந்து மக்கள் என்ன சொல்ல சொல்றாங்க, இது tvk vijay அவர்கள் வந்து என்ன சேஞ்ச் ஏற்படுத்துவாரா மாட்டாரா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
நான் வந்து விஜய்க்கு போடலான்னு இருக்கேன். ஏன்னா எதனால் அப்படின்னா ஒரு மாற்றம் தேவை.
எதனால
எப்பயுமே நம்ம வந்து dmk admk போட்டுட்ருக்கோம். அம்மா இருந்த வரைக்கும் ஏடிஎம்கே போட்டோம். இப்போ dmk வந்து போட்டுகிட்டே இருக்கோம். அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியல எனக்கு. ஃப்ரீ பஸ் வருது, அதனால் யூஸாக இருக்குது. வேறு எந்த யூஸும் எனக்கு தெரியல. சரி, vijay வந்தால் ஏதாவது புதுசாக மாற்றம் இருக்கான்னு பார்க்கலாம். மற்றபடி அவரோட ஃபேன்லாம் நான் கிடையாது. எனக்கு ஹீரோஸ் அதில் சினிமாலலாம் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. இருந்தாலும் ஒரு மாற்றம்காக இந்த தடவை விஜய்க்கு போடலாம் அப்படின்னு இருக்கேன் நான்.
வந்து ntk seeman வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு கொடுக்காத வாய்ப்பை வந்து ஏன் vijay கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து ஏடிஎம் ஃபேனும் கிடையாதுன்ட்டீங்க. ஸோ அவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கொடுக்காத ஒரு வாய்ப்பை விஜய்க்கு மட்டும் ஏன் தரணும்னு நினைக்கிறீங்க?
நான் சீமானுக்குமே ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன். அது வந்து மக்கள் எல்லாரும் நினைக்கணும்ல. நான் ஒரு ஆள் நினச்சி என் ஒரு ஆளால் யாருமே ஜெயிச்சு வர முடியாது. எல்லாரும் நினைக்கணுங்கும் போது சப்போர்ட் இப்போ vijay seeman ரெண்டு பேரையும் வச்சு நம்ம பார்க்கும்போது விஜய்க்கு தான் அதிகமான சப்போர்ட் இருக்கும். அப்படிங்கும்போது சீமானுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் மட்டும் முயற்சி பண்ணி சீமானை தூக்கி விட முடியாது.
ஆ போகலாம்.
நாங்கள் வந்து ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா? எதுக்காக?
ஸ்டாலின் வந்ததுனால எங்களுக்கு வந்து மகளிர் பஸ் விட்ருக்காங்க. இப்போ மகளிர் பயணம் வந்து ஃப்ரீயாக விட்ருக்காங்க. கஷ்டப்படுறவங்க, கை கால் முடியாமல் ஊனமுற்றோருங்க இருக்காங்க, அவங்க இப்போ இன்றைக்கி ஃப்ரீயாக போகிறாங்க அப்படிங்கிறத அந்த ஒரு திட்டம் வந்து நல்ல திட்டம். ஆயரூபா உதவித்தொகை பெண்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுருக்காங்க. அன்னதானம்னு சொன்னாலே ஸ்டாலின் ஐயா சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எவ்வளவோ பேர் கோயிலுக்கு வந்துட்டு கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, வசதியானவங்க வர்றாங்க. அந்த ஏழ்மையாக இருக்கவங்க வந்து அந்த ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றாங்களா, அது கிடைக்கிதில்ல, அது எவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு போகிறாங்க. அந்த ஒரு திட்டம் ஒன்று. ஸ்கூலுங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ம Manachanallur பாய்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து ரோடு இல்லைன்னு சொல்லி டீச்சர்ஸ்லாம் வந்து கேட்டாங்க. இதுவரையும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரும் பண்ணி தரல. அண்ணன் எஸ் கதிரவன் அண்ணன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவரை தான் அடுத்த டைமும் நாங்கள் எம்எல்ஏவாக ஆக்குவோம்.
திமுக தானே எப்பொழுதுமே.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நமக்கு அவரை பிடிக்கும், அப்போலேருந்து அப்படி தான்.
திமுக.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றம் வேணும் கண்டிப்பாக, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
போன எலெக்ஷன் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு சொல்ல முடியும்?
போன எலெக்ஷன் வந்து எடப்பாடி ஐயாவுக்கு போட்டோம். ஆமாம்.
எதனால தான் மாற்றம் எடப்பாடிலேருந்து இப்போ
எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வேணும். முன்னாடியோட இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் வந்து அதிகமாக வந்து சீமான்லேருந்து அப்படியே மாறிட்டாங்க, விஜய்னு வந்துட்டாங்க. seeman வந்து சொல்கிறாரு தவிர மற்றபடி எதுவுமே பண்ணலை.
ஆட்சி மாறி வந்தால் நல்லாயிருக்கும்ண்ணா. ஒன்றும் மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிறாங்க, மக்களுக்கு அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். பெண்கள் வந்து துணிச்சு வெளியே போய் எதுவுமே செய்ய முடியல, யாரையும் நம்பி எதுலேயும் நிற்க முடியல, ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் ஆட்சி மாறி வந்தால் நல்லாயிருக்கும். ஏன் ஒரே ஆளே பார்க்குது? அடுத்த ஆட்சி மாறி வரட்டுமே,
அடுத்தாச்சு வேற எந்த புதுசாக வரணும்னு நினைக்கிறீங்களா?
புதுசாக வரட்டுமே. யாராக இருந்தாலும், edappadi palanisamy இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, seeman வந்தாலும் சரி தான், யார் வந்தாலும் சரி, ஆனால் ஆட்சி மாறி வரட்டு.
seeman பத்தி
ஆதரவு அப்படின்னு நம்ம பர்டிகுலராக நான் சொல்ல விரும்பல. பட் ஆனால் நிறைய மாற்றங்கள் இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ரொம்ப நிறைய இடங்கள்ல வந்து எஜுகேஷன் சிஸ்டமும் அந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் ரொம்ப நிறைய ட்ராபேக். ரெண்டாவது, இப்போது இருக்கிற ஆட்சியில் ஸ்ரீமதியிலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய இடங்கள்ல மாணவர்கள் நிறைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. என்ன காரணமாக இருந்தாலும் கூட இப்போ அவங்களுக்கு இவ்வளோ ப்ரெஷர் தேவையில்லை. இந்த ஹோம் ஒர்க்ஸ், இந்த ஸ்பெஷல் கிளாஸு, இதிலெல்லாம் கொஞ்சம் மாற்றம் இருந்தால் சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
அம்மா இருந்தப்ப எல்லாமே சலுகை கொடுத்தாங்க, தையல் மிஷின் கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு என்ன முக்கியம்னா ஒயின் ஷாப்பை மூடணும், அதுக்கு எங்களுக்கு உத்தரவு வேணும். அப்படின்னா ஏடிஎம்க்கு நாங்கள் போடுவோம். இல்லையா மது கடையை பெண்களாக சேர்ந்து நாங்கள் உடைப்போம்.
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான்ப்பா கொடுக்கணும். ஏன்னா மக்களோட அடிப்படை பிரச்சனைக்கு கவனம் கொடுக்குறாரு. சரியா? ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. படிக்கிற பிள்ளைங்க, தமிழ் வழியில படிக்கிற பிள்ளைங்களுக்கு அதாவது உயர்கல்விக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, பெண்களுக்கு கொடுக்குறாரு, இதே ஒதுக்கீடு வாங்கி கொடுக்குறாரு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் பல்வேறு பாலங்கள், சாலைகள், இதெல்லாமே க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதாவது கட்டிட மேம்பாடுகள். அதாவது நான் நடுநிலைமையோட சொன்னால் கூட திமுக பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகலாம், ஆனால் அது வேற விஷயம். ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு கவனம் கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால பெரும்பாலும் வந்து இந்த தடவை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி வாகை சூடுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
எங்களோட ஆதரவு வந்து dmk.
dmk ஜெயிக்கணும் பட்சம் எதிர்கட்சியா யார் வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியாக tvk வருவாங்க.
டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டியா அப்போ?
ஆமாம், ஏன்னா இப்போ tvk கட்சி கொஞ்சம் இது பண்ணுறாங்க, கலவரம் பண்ணுறாங்க. அதனால் கொஞ்சம் அதனால் கொஞ்சம் எதிர்த்து நிற்பாங்க அந்த கட்சிக்காரங்க.
சரி, ஓகே.
tvk போடலாம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
எதனாலன்னா மாற்றம், ஒரு மாற்றம் பார்ப்போம்.
போன முறைலாம் யாருக்கு நீங்கள்?
போன நம்ம போட்டது டிஎம் dmk தான் போட்டோம். இந்த வச்சு மாற்றம் வருது பார்ப்போம்.
tvk.
tvk கொடுக்கலாம்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா இப்போ இருக்கிற இதில் வந்து வேலைவாய்ப்பும் சரி எதுவுமே பண்ண மாட்றாங்க. dmk பொறுத்த வரையும் வருமானம் அந்தளவு இது பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம tvk வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போன டைம் dmk தான் போட்டேன்.
போன வாட்டி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
எனக்கு காங்கிரஸ்.
திமுக கூட்டணி vijay யார் ஓட்டை பிரிப்பார்னு நினைக்கிறேன்?
காங்கிரஸ்.
யாரோட ஓட்டை பிரிப்பார்? ஏடிஎம்கே ஓட்டை பிரிப்பாரா, dmk ஓட்டை பிரிப்பாரா, இல்லை நாம் தமிழர் ஓட்டை பிரிப்பாரா?
டிஎம்கேவோட தான் பிரிப்பார். அது வேணா ஒரு அங்கே தான் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் இருக்காங்க. அவர் வந்து அதைத்தான் எடுப்பார். அங்கே அதை கண்டு ஆமாம், கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை எடுப்பார்.
சிறுபான்மையர் ஓட்டை எடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஆனால் எங்களுடைய கூட்டணி திமுக தான். அந்த திமுகவுக்கு தான் நான் வாக்களிப்பேன்.
கூட்டணிங்கிறத தவிர வந்து வேற எதுவும் காரணங்கள் இருக்கா? கொள்கை அடிப்படையிலையோ இல்லை
கொ- கொள்கை வந்து கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதோ அந்த கொள்கை, அதுதான் எங்களோட கொள்கை.
எங்களோட ஆதரவு dmk.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இதில் வந்து இந்த தொகுதி எம்எல்ஏ வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாரு. நல்லா மக்களுக்கு நல்லா பா பார்க்குறாரு. சிறப்பான மருத்துவ உதவிகள் நிறையா செய்கிறாரு. வாடா தம்பி வாடா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay க்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
நான் அவருடைய ரசிகர், அவ்வளோதான்.
அதனால மட்டும்தானா? இதுக்கு முன்னாடிலாம் யாருக்கு ஓட்டு போட்டுருந்தீங்க?
இல்லை, நான் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டேன். அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
அந்த எது குழப்பங்கள்லாம் எதுவுமே இல்லை.
குழப்பமே கிடையாது.
என்னோட ஆதரவு டிஎம்கேக்கு தான்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
டிஎம்கேல எல்லாமே இன்னைக்கு வந்து மக்களுக்கு உண்டான எல்லா பயன்பாடும் வெளியில் தெரியலனாலும் அதை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இலவச பேருந்துலேருந்து கொடுக்குற ஊக்க மகளிர் கொடுக்குற ஊக்கத்தொகையிலேருந்து எல்லாமே அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் டிஎம்கேக்கு தான் என்னோட ஓட்டு.
இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீம் அப்படிலாம் வருதா உங்களுக்கு? அந்த ஸ்கீம்
வந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் அம்மா வாங்குறாங்க, எங்கள் பெரியம்மா வாங்குறாங்க, என்னோடய ஒய்ஃப் வாங்குறாங்க, எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. யாரும் வாங்காமலாம் இல்லை, எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நிலைமைக்கு அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய உதவி தான்.
ஸ்டாலினுக்கு தான்ப்பா.
ஏன்னு சொல்ல முடியுமாக்கா?
ஆமாம், பெண்களுக்காக அவர் நிறைய செஞ்சுருக்காரு, அதனால.
இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீம்லாம் உங்களுக்கு வருதா? ஃப்ரீ பஸ்லாம் பற்றி என்ன
பா ஆ வருது.
நாங்கள் dmk தான் போடணும்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் எல்லாம் அவங்க கொஞ்சம் நல்லது செஞ்சாங்க, அதனால நாங்கள் போட்டுருக்கோம்.
தொகுதியில் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க.
tvk vijay பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லலாமா?
நம்மளுக்கு அவ்வளோக்கு அது vijay பற்றி ஒன்றும் இது இல்லைங்க. நம்ம அதில் அடிப்படை இருந்தாலே நம்ம அதை போய் பார்க்க முடியும்.
டிஎம்கேவுக்கு தான்.
ஏன்னு சொல்லலாமா?
ஏதோ க நிர்வாகம் கொஞ்சம் பரவாயில்ல.
அந்த ஃப்ரீ பஸ்ஸை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? ஆயிரம் ரூபா ஸ்கீம் உங்களுக்கு கிடைக்குதா?
ஃப்ரீ பஸ் விட்றது பெருசு இல்லை, விட்டது நல்ல வரைக்கும் தான், நல்ல இதாக. இந்த தொழிலாளர் ந க நல வாரியத்து ஆளுங்கெல்லாம் எவ்வளோ க பேர் கஷ்டப்படுறாங்க. ச இது கட்டுமான தொழிலாளர் இதுல எல்லாம் அவங்களுக்கு ஒரு களை தூக்குறவங்களுக்கெல்லாம் ஒரு ஃப்ரீ பஸ் கொடுக்கலாம். ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அதுங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும்.
ஆயிரம் ரூபா ஸ்கீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆயிரம் ரூபா ஸ்கீமும் நல்ல நடைமுறை தான், நல்லா வரவேற்கத்தக்கது தான்.
பொது பொதுப்படியாக சொல்கிறாங்க.
வேறு கட்சி வரணும்.
வேற கட்சி வரும்.
ஆமாம்.
வேற கட்சினா ADMK, tvk, ntk இதில் மூணு எது வேணாலும் இருக்காங்க நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே அண்ட் டிவிகேக்குள்ளே இல்லை.
ஏடிஎம்கே டிவிகேக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்க. சரி, ஏன் இந்த மாற்றம் நான் வேணும்னு நீங்கள் நினைக்க சொல்ல நினைக்கிறீங்க?
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாறினாதாங்க அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக யார் என்ன செய்கிறாங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் வரும். மக்கள் நம்மளை தூக்கி எறிஞ்சிருவாங்க நல்லது செய்யலைன்னா. அதுக்காக தான்.
இப்போ Manachanallur தொகுதியோட ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் கவுண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இது வந்து dmk, இது admk, இது tvk, இது ntk. ஒரே ஒரு நோட்டாக வந்திருக்கு, அதை நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். இப்போ எத்தனை இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ntk கவுண்ட் பண்ண போகிறோம். என்டிகேலேருந்து மொத்தம் மூணு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ரெண்டு பேர் வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்லையும் ஒருத்தவங்க தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்லையும் இருக்காங்க. அடுத்து அதிமுக ஆதரவு சீட்டுகளை எண்ணிடலாம். மொத்தம் ஏடிஎம்கேல பார்த்தீங்க அப்படின்னா மூணு முப்பது ப்ளஸ் ஏஜில் மூணு சீட்டு ஆதரவு சீட்டுகளும், நாற்பது ப்ளஸ் ஏஜில் ரெண்டு ஆதரவு சீட்டுகளும், ஐம்பது ப்ளஸ் சீட்டில் ரெண்டு ஆதரவு சீட்டுகளும், அறுபது ப்ளஸ் ஏஜில் வந்து ஒரே ஒரு ஆதரவு சீட்டும் வந்திருக்கு. மொத்தம் ஏடிஎம்கேக்கு எட்டு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. அடுத்து நாம dmk பண்ணிடலாம். ரெண்டு ஆதரவு சீட்டு டிஎம்கேக்கு வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி ஏஜ் குரூப்பில் வந்திருக்கு. தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஏஜ் குரூப்பில் நாலு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. நாற்பதுலேருந்து ஐம்பது ஏஜ் குரூப்பில் மூணு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ஐம்பது ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஒம்பது ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. மொத்தமாக டிஎம்கேக்கு பதினெட்டு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. கடைசியாக டிவிகேவோட ஆதரவு சீட்டுகளை எண்ணிடலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் பதினெட்டுலேருந்து முப்பது வயசு ஏஜ் குரூப்பில் வந்து ஏழு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. முப்பதுலேருந்து நாற்பது ஏஜ் குரூப்பில் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. நாற்பது ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ஒரே ஒரு ஆதரவு சீட்டு வந்திருக்கு. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் குரூப்பில் ரெண்டு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ஏஜே போடாமல் ஒரு ஆதரவு சீட்டு. மொத்தம் டிவிகேக்கு பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக பதினஞ்சு ஆதரவு சீட்டுகள் வந்திருக்கு. ஸோ இதுதான் ஃபைனல் ரிசல்ட். பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு dmk, பதினஞ்சு tvk, எட்டு admk, மூணு ntk, ஒரே ஒரு நோட்டா. அகைன் இந்த Manachanallur தொகுதியை பார்த்தோம் அப்படின்னா dmk versus TVK clash இருக்கு. இது வந்து D M K mostly dominated by fifty plus age group and T V K பார்த்தோம் அப்படின்னா twenty plus twenty to thirty age குரூப்ல வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. இதே ரிசல்ட் வந்து எலெக்ஷன் டைம் எலெக்ஷன் டைம் வருதா அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம எலெக்ஷன் வர வரையும் பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்க சார் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஃபில்அப் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா ஃபில்அப் பண்ணி கொடுத்து உங்களோட வாக்குரிமையை வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. Thanks for வாட்சிங். இதோட நெக்ஸ்ட் வேற ஒரு டெல்டா தொகுதியோட நாங்கள் வரோம்.